நம்மோடு ஆலயத்தில் உள்ள சகோதரி புனிதா ராணி அவர்கள் இப்பொழுது நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்கள்.
சொல்லிட்டுங்களா பிரதர்? நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம பார்க்க போகிற சபைகளுக்கு ஆலோசனை அப்படின்றது தலைப்பு பார்த்தீங்கன்னா, கோட்பாட்டில் எதிர்வாதமுள்ள ஒரு விஷயத்தை சந்திப்பது எப்படி அப்படின்ற தலைப்பில் அதோட சப்டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒ ஒரு சிறப்பான பணிக்கு யோவான் அழைக்கப்பட்டான் அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்குறோம். வாசிக்கிறேன் ஃபர்ஸ்ட் நான். பரிசுத்த ஆவியின் உதவி இல்லாமல் வேத வாக்கியங்களை விளக்குவதற்கு தகுதியுள்ளவராக ஒருவரும் இல்லை. ஆனால் தாழ்மையான போதிக்கப்படக்கூடிய ஒரு இருதயத்துடன் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது போது சத்தியத்தின் சான்றுகளை உங்களுக்கு உணர்த்துவதற்கு தேவனுடைய தேவதூதர்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருப்பார்கள். தேவ ஆவியானவர் உங்களில் தங்கும்போது மற்றவர்களுடைய நிலைமையை பரிசோதனை செய்வதற்கு வன்மம், பொறாமை ஆகிய உணர்ச்சிகள் இருக்காது. கிறிஸ்துவிற்கு எதிராக யூத தலைவர்களின் இருதயங்களை சாத்தான் ஏவினதை போன்ற குற்றஞ்சாட்டுதல், விமரிசனம் செய்தல் ஆகியவைகளின் ஆவி இருக்காது. நிக்கோதேமுவிடத்தில் கிறிஸ்து கூறினதைப் போல, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும், ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று கூறினதைப் போல நானும் உங்களிடம் கூறுகிறேன். சத்தியத்தின் பரிசுத்தமான உரிமை பாராட்டுதல்களை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் தெய்வீக வனைதலை உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆசிரியர் கிறிஸ்துவின் பள்ளியில் கற்கும் ஒருவராக ஆகாதவரை மற்றவர்களுக்கு போதனை செய்வதற்கு அவர் பொருத்தமானவராக மாட்டார் அப்படின்றதான் பார்க்குறோம். இந்த ஒரு காரியத்துல பார்க்கும்போது இங்க யாரு யாரு அழைக்கப்பட்டாங்கன்னு பார்த்தோம்? யோவான் ஸ்நானகன். ஒரு சிறப்பான பணிக்காக யோவான் ஸ்நானகன் அழைக்கப்பட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். இங்க பார்க்கும்போது யோவான் ஸ்நானகன் என்ன பண்றாங்க? அவங்க எல்லாரும் எதுக்குறாங்க. ஏன் எதுக்குறாங்க? அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆவியோடு சத்தியத்தை யூத மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க? பரிசுத்த ஆவியானவரோடு என்ன பண்ணாங்க? யோவான் ஸ்நானகன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா அவங்களால என்ன பண்ண முடியல? அதை ஏத்துக்க முடியல. அப்ப இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து எதை எதுக்குறோம், யாரை எதுக்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு க பரிசுத்த ஆவியானவர் ஊழியக்காரர்கள் மூலியமாக கற்றுத்தர ஒவ்வொரு சத்தியங்களையும் நம்ம என்ன பண்றோம்? எதுக்குறோமா இல்லை ஏத்துக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு பைபிள் ஸ்டடி கொடுக்கும்போதும் சரி, நம்ம ஒரு சத்தியம் சொல்லும் போதும் சரி, யாரோட உதவியோட நம்ம வந்து பை வேத விளக்கம் தரோம்? பரிசுத்த உதவியோடு தரணும். ஆனா நம்ம எப்படி தரோம்? பரிசுத்த ஆவியான ஒரு உதவியோடு நம்ம வேத விளக்கங்களை தரோமா, இல்லை நம்மளுடைய அறிவை வச்சு நம்மளோட ஞானத்தை வச்சு நம்ம வந்து இந்த வசனத்துக்கு இதுதான் விளக்கம், இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நம்ம விளக்கம் கொடுக்குறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும் இங்கே. அதே போல யோவான் ஸ்நானகனை ஏன் இன்னும் எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவரு தாழ்மையான ஒரு இருதயத்தோட என்ன பண்ணாரு? போதித்தார். அந்த மாதிரியான ஒரு சத்தியங்களை கற்றுத்தரும் போது அவங்க என்ன பண்ணாங்க? எல்லாருமே எதிர்த்தாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு ஆஹ் தேவனுடைய சத்தியங்களை அவருடைய வார்த்தையை நம்ம அப்படியே எடுத்துக்கொள்றோமா, இல்ல இது இப்படிதான் சொல்லணும், இது இப்படிதான் சொன்னா ரைட்டு, வேத வாக்கியங்கள் வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் வைத்து நம்ம என்ன பண்ணணும், இது சரியா இல்லையா, அவங்க சொல்லப்படுகிற சத்தியம் சரியா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம தாழ்மையான ஒரு இருதயத்தோடு இருக்கணும். ஆனா இன்னைக்கு நமக்கு தாழ்மைன்றது எப்படி இருக்கு? வெளிப்புறமா இருக்குதா உள்புறமா இருக்குதா அப்படின்னு சொல்றதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அப்படி தாழ்மையான ஒரு இருதயத்துடன் சத்தியத்தை கற்றுக்கொள்ளும் போது யார் நம்ம பக்கத்துல இருந்து நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள், நமக்கு புரிய வைப்பார்கள் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் இருப்பாங்க, நம்ம கூட இன்னும் தேவனுடைய தேவ தூதர்கள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி ஆஹ் பரிசுத்த ஆவியானவர் நம்மகிட்ட இருந்தாங்க அப்படின்னா நம்ம கிட்ட இல்லா இரு அதாவது நம்மகிட்ட என்ன குணம் இருக்காது அப்படின்னா மற்றவர்களுடைய நிலைமை நம்ம பரிசோதனை செய்யறோமா, மற்றவங்களோட குறைகளை, அதாவது வன்மம், வன்மம்னா என்னன்னு சொல்லி சொல்லுவோம், ஆஹ் பழி வாங்குற அப்படி எண்ணம், சரிங்களா? அப்ப எனக்கு வந்து இப்படி செஞ்சுட்டாங்கல்ல, என்னை இப்படி கஷ்டப்படுத்தினாங்கல்ல, என்னை இப்படி நோகடிச்சாங்கல்ல, நான் என்ன பண்ணுவேன், அதை அவங்களுக்கு செஞ்சே தீருவேன் அப்படின்ட்டு என்ன பண்றோம், பழி வாங்குற ஒரு குணத்தோடு நம்ம இருக்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். அப்ப ஆஹ் அதே மாதிரி பொறாமை அப்படின்ற உணர்ச்சிகள்லாம் என்ன பண்ணாது, இருக்காது. ஆனா நம்ம கிட்ட யார் இருக்கா, எந்த ஆவியானவர் நம்ம கிட்ட இருக்காங்க, நம்ம கிட்ட பழி வாங்குற குணம் இருக்குதா, அதாவது அவங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும் அப்படின்ற ஒரு கெட்ட குணமே என்னது, வன்மம் அப்படின்னு பாக்குறோம் நம்ம, சரிங்களா? கோபம், பொறாமை, இப்படிப்பட்ட ஒரு குணங்கள்லாம் நம்மகிட்ட இருந்தா நம்ம யாரை எதுக்குறோம், பரிசுத்த ஆவியானவரை, தேவனை நம்ம எதிர்க்கிறவங்களா நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி கிறிஸ்துவுக்கு எதிராக யூத தலைவர்கள் வந்து கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்படுன்றதுக்காக சாத்தான் என்ன பண்ணான், அவங்கள்ட்ட வேலை ஏவி அவங்கள எல்லா காரியங்களும் செய்ய வச்சாங்க. என்னென்ன சா காரியங்கள் செஞ்சாங்க? கிறிஸ்துவுக்கு எதிராக அவங்க குற்றம் சாட்டினாங்க, அவரை பத்தி விமர்சனம் செஞ்சாங்க. இப்ப அதே யூதர்கள் போன்ற ஒரு குணம் நம்மகிட்ட இருக்குங்களா? குற்றம் சாட்டுறோமா? நம்ம குற்றம் சாட்டுற ஒரு குணம் இருக்கா? ஆஹ் அங்க ஒருத்தவங்க நல்லதே செஞ்சாலும் அவங்கள என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு, இது என்ன இப்படி செஞ்சிருக்காங்க, என்ன அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், குறை கண்டுபிடிக்கிறோம், குற்றம் சொல்றோம். சரிங்களா? விமர்சனம் பண்றோமா அவங்கள பத்தி? கண்டிப்பா நம்ம வீட்டுல ரெண்டு பேரோ நாலு பேரோ இல்ல பத்து பேரோ இல்ல சபையிலையோ இல்ல தனிப்பட்ட முறையில நம்ம வந்து வேற யார்கிட்டயோ என்ன பண்றோம், மத்தவங்கள பத்தி இன்னொருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்கள்ட்ட இவங்க அப்படி இவங்க இப்படி இவங்க செய்யறதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு என்ன பண்றோம், அவங்கள்ட்ட அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் என்ன பண்றோம் நம்ம, ஆனா அவங்கள பத்தி நம்ம குறை சொல்றவங்களா இருக்கிறோம். சரிங்களா? அப்ப குற்றம் சாட்டுகிற அந்த குணம், குறை சொல்ற அந்த குணம், இதெல்லாம் என்ன பண்ணாது, பரிசுத்த ஆவியானவர் நம்மகிட்ட இருந்தாங்கன்னா இந்த மாதிரி குணங்கள்லாம் நம்மகிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்ப போன வாரம் நம்ம பார்த்தோம், என்ன அது டிவைன் சர்வீஸ்ல என்ன ஒரு சத்தியத்தை நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், ஒருவன் மறுபடியும் பிறக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மறுபடியும் பிறக்கிறது அப்படின்றத பத்தி பார்க்கும்போது, என்ன மறுபடியும் பிறக்கிறது, எது மறுபடியும் பிறக்கணும், நமக்கு நம்மகிட்ட என்ன வேணும், புது இருதயம் வேணும்னு சொல்லி நம்ம படிச்சுக்கிட்டோம். அப்ப புது இருதயம் இருந்துச்சு அப்படின்னா, இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம எங்க பிரவேசிக்க முடியும், தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு புது இருதயம் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், புது இருதயம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்மகிட்ட வன்மம், பொறாமை, குற்றம் சாட்டுதல், மற்றவர்களை பற்றி குறை சொல்லுதல், இப்படிப்பட்ட ஒரு குணம்லாம் நம்மகிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, சத்தியத்தின் அந்த ஒரு பரிசுத்தமான காரியங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யாரோட கையில நம்ம களிமண்ணா இருக்கணும், யாரோட வனைதல்ல நம்ம என்ன பண்ணணும் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. அப்ப நம்ம யார் கையில நம்மள ஒப்பு கொடுத்துருக்குறோம் களிமண்ணாக, சரிங்களா அப்படின்ட்டு பார்க்கும்போது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அஹ் அதே மாதிரி கிறிஸ்துவின் பள்ளியில நம்ம போய் படிக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, மற்றவங்க சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய படிப்பு, நம்முடைய கல்வி யார்கிட்ட இருக்கு? கிறிஸ்துவின் பள்ளிக்கூடத்துல போய் நம்ம படிச்சுக்கிறோமா? வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் கவனிச்சு நம்ம வந்து கிறிஸ்து சொல்றது ச- கிறிஸ்துவோட சேர்ந்து படிச்சுக்கிறோமா, இல்ல நம்மளோட சொந்த பள்ளியிலே நம்ம போய் படிச்சுக்கிறோமா அப்படின்றத நம்ம என்ன பண்ணோம், யோசிக்கணும். கிறிஸ்துவோட படிக்கும்போது, இன்னைக்கு கூட நாங்க குடும்ப ஜெபத்துல அந்த பிள்ளை வளர்ப்பு புத்தகம் படிக்கும்போது கிறிஸ்து எங்க போய் படிச்சுட்டாருன்னா, அவரு போய் வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் கவனிச்சு படிக்கும்போது அவங்களோட வாழ்க்கையில என்ன வாழ்க்கை குணம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு புது இருதயம், புது வாழ்க்கை அவங்கள்ட்ட காணப்படும். மறுபடியும் பிறக்கின்ற ஒரு அனுபவம் காணப்படும் அவங்கள்ட்ட. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்மளோட சொந்த கல்வியில தான், நம்மளோட சொந்த பள்ளியில போய் படிச்சுக்கிறோம். இல்ல இதுக்கு இது இதுக்காது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கும்போது என்ன பண்ணுது, நம்மகிட்ட அந்த குறை சொல்றது, குற்றம் சாட்டுறது, அந்த மத்தவங்க மேல பக பழி போடுறது, பொறாமைப்படுறது, இந்த மாதிரி குணங்கள்லாம் வச்சுக்கிட்டே என்ன பண்றோம், நம்ம நம்மளாம் ஒரு கிறிஸ்தவங்க, நான் கிறிஸ்டின் பள்ளியில படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறோம், நம்ம பெருமையா பேசிக்கிறோம். ஆனா நம்ம யார் கூட சேர்ந்து படிக்கணும் அப்படின்றத நம்ம இந்த நாள்ல கத்துக்கிட்டோம். அப்ப கிறிஸ்துவின் புது இருதயம் நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்மகிட்ட இந்த மாதிரி குணங்கள் இருக்காது, தாழ்மையான குணம் இருக்கும். பரிசுத்த ஆவியான பரிசுத்த ஆவியான ஒரு உதவியோடு நம்ம என்ன பண்ண முடியும், வேத சத்தியங்களை விளக்க முடியும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அஹ் கிறிஸ்து எப்படி அந்த வேதத்தையும் சாட்சியாமத்தையும் வைத்து அவர் படிச்சுக்கிட்டதுனால அவரோட வாழ்க்கையில அவர் இந்த மாதிரி தீமையான குணங்கள்லாம் இல்லாம அவரால் என்ன பண்ண முடிஞ்சுச்சு, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ முடிஞ்சுச்சு. இப்ப நம்ம கிட்ட அந்த தீமையான குணங்கள்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட உடனே போயிடணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டே நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப நம்ம அப்படி என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு ஆலோசனையா சொல்றாங்க. இதை நம்ம மனசுல வச்சுக்குவோம். இப்ப ஆஹ் ஒரே ஒரு கேள்வி மட்டும், ஒருவேளை நம்ம எந்த காலத்துல இருக்கோம் அப்படின்றது தெரியும், பாவ நிவாரணத்தின் காலம் இருக்கும். சரிங்களா? நியாயத்தீர்ப்பின் நியாய விசாரணை காலத்துல இருக்கோம். இப்போ ஒருவேளை திடீர்னு சண்டையில வருது, ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் வந்துரும் அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம் ஆயத்தமாகணும்னா? ஆனா நம்ம கடவுள் எவ்வளோ அன்பா இருக்கிறார் பார்த்தீங்களா? நம்மகிட்ட இன்னும் இந்த குணங்கள்லாம் இருக்கிறதுனால என் பிள்ளை மாறணும், என்னை போல மாறணும், என் கூட பரலோகத்துல என்னோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய சத்தியங்களை கற்றுத்தராங்க. நம்ம நம்மளோட வாழ்க்கையில நமக்கு குணங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுக்கு இது பிடிக்குமா பிடிக்காதான்னு ஒவ்வொன்றத்தையும் செஞ்சு யோசிச்சு பார்த்து நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு பிரியமா வாழ்க்கை நடத்த வேண்டியது நமக்கு அவசியமா இருக்கு. அவரோட அன்பை, அவருடைய எச்சரிப்பை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அல்ல தட்டி நம்ம அஜாக்கிரதையா இருந்துடக்கூடாதுன்னு தான் இந்த நாளை நம்ம கற்றுக் கொடுக்குற சத்தியம். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி.